ஐயா சிவாய நம ஐயா.
அருணாசல சிவம் நமச்சிவாய.
நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
ஒரு குறையும் இல்லைங்க. அண்ணாமலையார்
அண்ணாமலையார் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த குறையும் இல்லை.
அண்ணாமலையார் இருக்க அருள் இருக்க வரைக்கும், அவர் ஒரு சிவப்பொருள் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு குறையும் இல்லை.
ம்.
சிவன் அவன் சிந்தையில் இருந்ததால் அவனால் அவன் தாள் பணிந்தால் எப்போதுமே குறை இருக்காது.
நின்றதனால் அவன் தாழ் வணங்கி. சரி சரிங்க ஐயா. இந்த சத்சங்கம் சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்னங்க ஐயா?
ஆமா சாமி. சத் சங்கன்றது எப்படின்னா சாமி, அடியார்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல்களை நடத்துவாங்க.
ம்.
இவங்களுக்குள்ள இவங்க கையில இருக்கிற ஒரு அடியார்கிட்ட இருக்க திறமையை இன்னொரு அடியார் பகிர்வாங்க.
ம்.
அந்த அடியார்கிட்ட இருந்து இருக்க திறமையை இன்னொருத்தர் பகிர்வாங்க.
ம்.
ஒருத்தருடைய ஒருத்தர்கிட்ட இருக்கிற விஷயங்களை ஒருத்தர் பகிர்ந்துக்கணும்.
ம்.
அந்த விஷயங்களை எல்லாரும் பகிர்ந்து வந்து எல்லாருமே ஒரே நிலையாக வந்து அந்த சங்கத்தை கூட்டி அந்த சங்கத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்கவுங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆன்மீகமா மற்றதெல்லாம் சொல்லக்கூடாது, ஆன்மீகம் மட்டும் சொல்லணும்.
ம். ம். ம்.
அந்த ஆன்மீகத்துல தெளிவான சொல்றவங்க யாரு, ஆன்மீகம் வந்து நல்ல தெளிவா சொல்றவங்க யாரு, அது சத்சங்கத்தை தேர்ந்தெடுப்பாங்க.
ம். ம்.
அந்த சத்சங்கத்துல தேர்ந்தெடுத்து தெளிவா சொல்றவங்க வந்து அந்த சத்சங்கத்துல இருந்து அவங்க அவங்க உரையாட வைப்பாங்க. உரையாடும் போது கூட இருக்கிறவங்க அந்த உரையாடலை கேட்டு அதுல இருக்க சாரத்தை இவங்க மனசுல பதிச்சு இந்த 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 நிலைக்கு போனா இப்படி இப்படி இருக்கலாம், இப்படி இப்படி இருந்து ஆன்மீகம் ஆன்மீகம் இதுதான். ஆஹ் ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் கருத்துக்கள் ஆன்மீகம். நாவால் அசைவது வேறு, ஆன்மாவிலிருந்து வருவது வேறு. நாவால் அசைவது எல்லாரும் பேசலாம். ஆன்மீகம்னா ஒரு தெய்வீகமான நிலையில் இருந்து நம்ம எதையும் பேசலாம். அந்த நிலை இந்த தெய்வீகன்றது மிக ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கிறது தான். அந்த நல்ல சிந்தனை செய்து பேசுவது ஆன்ம ரீதியா பேசுறது. அதுல வந்து ஒழுக்க நெறி முக்கியமானது. சொல்லொழுக்கம், தன்னடக்கம், இறையாண்மை, இது மூணு முக்கியமானது. நம்ம வந்து எந்த நம்ம என்ன உடையை உடுத்துக்கிறோம்னு முக்கியம் கிடையாது, என்ன உடையை உடுத்துக்கிறோம் முக்கியம் கிடையாது, எந்த நடைமுறைகள் நடந்துக்கிறோம் தான் முக்கியம். உடைகளை உடுத்து உடைகளை வைத்து உடுத்தா மாத்திரம் நம்ம வந்து பெரிய ஆன்மீகவாதியா சாமியாரா ஆயிடுன்றது அது வந்து கருத்து இல்லை. அது அது உடைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறதுக்கு நடைமுறைகளை கத்துக்கணும். எல்லாம் எல்லாமே வந்து ப பணிவா வாழ்றது தான் நல்லது. யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அதுதான் நல்ல சாதுக்கள் அழகு.
ம்.
தன்னுடைய மனசை தொந்தரவுப்படுத்தக்கூடாது, மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
ம்.
சாது சாதுவா இருக்கணும், சாதாரணமாக இருக்கணும்.
ம்.
எதையும் சாதிப்பவன் சாது.
ம்.
அது எப்படி சாதிக்கிறான்னா அவன் மனநிலை அமைதிப்படுத்துகிறான், அதனால் அவனால் சாதிக்க முடிகிறது. மற்றவர்களை மற்றவர்களை பற்றி பேசுவதில் மற்றவர்கள் இருக்கும் சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வதுதான் முக்கியமானது.
இப்ப இந்த சத்சங்கத்தை ஒரு மனிதன் எவ்வளவு நாளைக்கு கத்துக்கணும்?
சத்சங்கன்றது சாமி நாள் கணக்கு.
இந்த சத்சங்கத்தை ஒரு மனிதன் எவ்வளவு நாளைக்கு கத்துக்கணும்? எவ்வளவு நாளைக்கு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்? எவ்வளவு நாள்ல அவங்களுக்கு புரியும்?
ஒரு அடிப்படையே புரியாத ஒரு ஒரு குரூப் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்க கொஞ்சம் நீண்ட நாள் ஆகும் அது தெளிவு பெற்று அதுக்கப்புறம் அதை விளக்கத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சத்சங்கத்துல இருக்கிற ஆஹ், உரையாடல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பண்டமாற்று முறை முறை வார்த்தைகளை அஹ், பேசுறது.
ம்.
அது பேசுறது பொசிஷன் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் டைமிங் இருக்குது. அதுக்கப்புறம் சத்சங்கத்துல ஆஹ், பேசுறதுக்கு வரும்போது ஒவ்வொருத்தர் நிலைப்பாடும் என்னென்னன்றது அவங்க ச- பகிர்ந்து பேசும்போது ஒரு தெளிவாக இருக்கும். அந்த தெளிவான உரையாடல்களை இது கேட்குறவங்க அந்த சத்சங்கத்தினுடைய நிலைப்பாடை அவங்க புரிஞ்சுக்கின்னு சத்சங்கத்தில் இப்படி ஒரு விஷயங்களை பேச- பேசுறது எது, எதுக்காக பேசுறாங்க, மக்க மக்கள் நலனுக்காகவும் மக்கள் மன ஆரோக்கியத்திற்காகவும் உலகம் விழிப்பு விழிப்பிற்காகவும் நாம் நாம் சிந்தனைகள் விழிப்புணர்வு இருந்தால் உலகம் விழிப்புணர்வு இருக்கிறது என்பது அர்த்தம். சிந்தனைகள் விழிப்புணர்வு வைத்து எதை செய்கிறோமோ அது உலகில் விழிப்பை தரும்.
சத்சங்கம் கத்துக்கிட்டு நல்லா பேச கத்துக்கிட்டு மனசுல ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணும்?
ம், ம். ஆமா ஆமா. சத்சங்கத்தை கற்றுக்கிட்டு மனசுல ஏற்றுக்கிட்டு அது சத்சங்கத்தை சொன்ன முறைகளை, அந்த முறைகள் என்ன, அது அது நல்ல கருத்துக்கள் என்ன, அதெல்லாம் அவங்க வந்து தன்னை தனக்குள் முதல்ல உணர்ந்துக்கணும். உணர் உணர்தல், உணர்த்துதல். முதல்ல உணர்தல், பிறகு உணர்த்துதல். உணர்ந்து தெளிவுபடு, மற்றவர்களுக்கு உணர்த்தி தெளிவுபடுத்து. முதல்ல நீ உணர்ந்து தெளிவுபடு, பிறகு மற்றவர்களுக்கு உணர்த்தி தெளிவுபடுத்து. அதுதான் சத்சங்கத்தின் அந்த
இப்ப சத்சங்கம் கத்துக்கிட்டு நான் பேசுறதுதான் சரின்னு வாதாடுறாங்களே, அது சரியா?
நான் பேசுறதான்றது அந்த வார்த்தையை நான் என்ற வார்த்தையை வைக்கக்கூடாது.
ம்.
நான் பேசுவது ஆண் சத்சங்கத்துல நான் பேசுவது நான் பேசுவது அந்த வார்த்தையை இருக்கக்கூடாது. அடியேன் பேசுவது இது பணிவான வார்த்தையை தான் சத்சங்கத்துல வரணும்.
ம். ம்.
ஏன்னா அடியார்கள் நம்மளுக்கு பணிதான் தேவை.
ம்.
நான் என்ற அகந்தை வார்த்தை பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது. ம்.
நான் என்பது வந்து நம்மள ஒரு ஒரு அகந்தையான நான், நான் தான் வேணும், நான் சிறந்தவன், அவன் விந்தியன் செருக்கடைஞ்சான், அந்த மாதிரி ஒரு பல பல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம புராணங்கள் படிக்கிறோம்.
ம்.
ஆஹ் அது செருக்குத்தன்மையான வார்த்தைகள். நான் என்று சொல்லுக்கு பதில் ஒரு வேறு வேறு விதமாக சொல்லிக்கலாம், பணிவான வார்த்தைகளை. நான் பேசுறது சரின்றது இப்போ சொல்லலாம், தப்பில்லை.
ம். ம்.
விஷயம் தெரிஞ்சு தெளிவா இருக்கிறியா, நான் பேச சரின்னு சொல்லு.
ம். ம்.
ஆனா நான் பேச சரின்னு நீ மட்டும் சொன்ன போதாது, உலகம் ஏத்துக்கணும் இல்லை.
ம். ம்.
உலகில் உள்ள பல அறிவாளிகள் இதை வ- பார்க்கறாங்க, இதை கேட்கறாங்க.
ம்.
அவங்க மனசு வந்து சரியா படணும்ல. நான் மட்டும் முடிவு பண்ண அது முடிவு பண்ண முடியாது இல்லையா?
அப்ப
அவங்களும் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் சு- சத்சங்கத்துல அதை கேட்கறாங்கன்னா அவங்களும் ஒரு உறுப்பினர் மாதிரி தானே.
ம், ம்,
அவங்க வந்து அவங்க அந்த உன் நீ வந்து பேசுறது மேதாவியா இருக்கலாம்.
ம்,
இதை விட உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச க- தெரியாத கருத்து ஒரு சில ஒரு சில- ஒரு சிலர் கிட்ட இருக்கலாம்.
ம்,
இதுக்கு இந்த வீடியோ கேட்டு இவர் என்ன சத்சங்கம் பேசுறாரு, அஹ் இப்படி இப்ப இது பேசலையே அது பேச, அந்த குறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு மேல இருக்க அறிவு அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா?
ம், ம்,
அதுவும் நான் தான் சொல்றது வீண்.
ம்,
நம்மை விட உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், நமக்கு தெரிந்தவரை நாம் பேசுகிறோம் என்பதுதான் நம்ம உண்மை.
ம். இப்ப சத்சங்கம் வந்து நல்லா கத்துக்கினதுக்கு அப்புறம் ஆஹ் அவங்க அடுத்து என்ன செய்யறாங்க?
ஆமா. அடுத்தது அவங்க சத்சங்கத்தை கத்துக்கிட்ட பிறகு அவங்க வந்து சத்சங்கத்தை
அவங்க நடத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகணும்னு நினைக்கிறாங்களா?
ஒருத்தர் வந்து சத்சங்கம் நடத்தி பலருக்கும் பகிர்ந்து பகிர்வாங்க.
ம்,
ஒரு சிலர் வந்து சத்சங்கத்துல இருக்க ஆஹ், நல்ல நல்ல செயல்பாடு கொடுத்து தியானத்துக்கோ இல்லை தவத்துக்கோ ஆஹ், இறையாண்மைக்கோ அதை பயன்படுத்தி தன்னிலைக்கு கொண்டு போ- தன்னிலைக்கும் எடுத்து போறாங்க.
ம், ம், ம்.
ஆஹ் ஒரு சிலர் வந்து பிறநிலைக்காக அதை பயன்படுத்துறாங்க. தன்னை போல பிறரும் தெளிவாகணும், ஆஹ் பிறர் ஆன்மாக்களும் இதை புரிஞ்சுக்கணும், மற்றவர்கள் புரிய புரிய வைக்கிறது நம்ம சத்சங்கத்துல ஒரு நம்ம, அஹ் நம்ம இது தெ- தெளிவு பெற்றிருக்கோம்.
கத்துக்கணும்.
நம்ம மட்டும் புரிஞ்சுனா போதாது, அஹ் பல ப பலரும் தெரிந்து பலருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அதுதான் சத்சங்கன் முறை. எனக்கு தான் தெரியும் அந்த ரகசியம் நான் தான் வச்சிருப்பேன்னா பல ரகசியங்கள் இப்படி தான் முடங்கி போயிடுச்சு. சி- சில ரகசியங்கள் தான் இப்போ வெளியே இருக்குது பணத்தெல்லாம். அதனால சத்சங்கன்றது பொதுவானது தான், ஒருவருக்கு உரிய உரிமை இல்லை. அருணாசலம் அருணாசலம் அருணாசலம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நீங்க சொன்னதுக்கு. அஹ் சிவாய நம, சிவாய நம.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.